ஏங்க இப்ப தாங்க ஞாபகம் வருது, ஒரு அம்மா சிவகாமி அம்மான்னு வந்தாங்க.
ஆ என்ன?
அவங்க வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க இருக்குதான்.
சரி, அப்படியா?
ஆ
அப்ப வா போய் பார்க்கலாம்.
வாங்க
அம்மா வணக்கம்மா.
வாங்கம்மா. என்ன என்ன தேடி வந்திருக்கிறீங்களே, என்ன விஷயம்?
அம்மா, ஏதோ உங்க வீட்டுல இரண்டு பெண் இருக்குன்னு சொன்னாங்க, அதனாலதான் இது கேட்டுட்டு போலான்னு வந்தோம்.
ம் ம் ஆமா, ஓ பொண்ணு கேட்க வந்தீங்களா?
ஆமா.
ஏய் ஆரியவா,
ஏம்மா
இருங்க நான் சொல்றேன்.
ஏய் ஏமா என்னன்னு
சொல்லிவிடாதடி,
இன்னும் முதல்ல பேசி
சொல்லிவிடாத.
அது சொல்ல வேண்டாங்கிற.
ஏய் பிள்ளைக்கு வர மாப்பிள்ளையெல்லாம் இந்த ஜாதகத்தை சொன்னா வர மாப்பிள்ளையெல்லாம் பூந்து பூந்து போயிருது.
அட சாதகத்தை அட சொல்ல வேண்டாங்கறியா?
ஆமா, அதை மட்டும் சொல்லிவிடாத.
சரி சரி, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்.
அதனால பொண்ணு கேட்க வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ புடிச்சுட்டுருணும்.
இதே சமயத்துல நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் மூச்சு வச்சிடணும். ஆமா ஆமா, அதனால அவகிட்ட நான் பேசிக்கிறேன், போய் பாருங்க.
கல்யாணம் கல்யாணம். ஆ ஆ ஆ ஆ ஆ நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
எதுவுமே சொல்லக்கூடாது.
ஆ சரி, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆ அந்த கேட்ட நட்சத்திரம்
ஏ அரியவ மானம் கட்டவள சொல்லாதுடி.
ஏமா ஏ அட சொல்ல வேண்டாமா அம்மா?
ஐயா
அந்த கேட்
ஏ கம்முன்னு இருடி.
சரி சரி சரி.
எனக்கு குட்டியே இவனே கொலை புடுவான் அடிக்குது.
ஆகட்டும் அம்மா.
ம்
ஐயா
ஆ
பொண்ணுக்கு வந்திருக்கிறீங்க, பொண்ணு இருக்குதுங்க.
ஆமாம்மா, சரி.
உங்களுக்கு இஷ்டம்னா பொண்ணை பார்க்கணுமா இல்ல அதுக்கு உண்டான இதெல்லாம் பேசணுமில்ல.
ஆ அப்படியா? ஆமாம்மா, பொண்ணு கூட்டு பார்க்கலாம்.
ம் பொண்ணு கூப்பிட்டு வந்தா பாக்குறீங்க.
ஆமா.
அம்மா சிறினாங்க பெரியனாங்க.
தெய்வா பாத்தியா?
என்னங்க
தெய்வா தெய்வா பேரு பாத்தியா?
என்னங்க? ம் ஓஹோ,
நம்ம தமையமா இருக்காத்த மாதிரியே நம்மள சுப்புசாமி குப்புசாமி அந்த அம்மையார் கூப்பிட்டாங்கல்ல, சிறியானங்க பெரியானங்கன்னு.
ஆமா. ம்
இதுலயே பார்த்தா பேரே பொருத்தமா தெரியுது.
எவ்வளவு பொருத்தமா இருக்குதுங்க.
அதனால பொண்ணுங்களும் நம்ம தமையனுக்கு பொருத்தமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ வசந்தா, லே வசந்தா, பேரு பொருத்தம் எப்படி இருக்குது? சிறியா நங்க பெரியா நங்க.
சரி,
ஆமாங்க
ஐயா
அப்படின்னா என்னிடத்துல முத்து வைடூரியம் கோமேதகம் இந்த ஒண்ணு நவரத்தின பொருட்கள்லாம் இருக்குது.
சரி. ஆ ஆ ஆ
பொருட்கள்லாம் கொடுக்குறோம். பொண்ணு கொடுத்தா போதும்.
ஆமாம்மா.
பொண்ணு கொடுத்தா போதும்.
ஆமாம்மா.
ஐயா உங்களுக்கு ஏத்த பொண்ணு.
ஆ சரி.
ஆனா எங்க பிள்ளைங்களுமே ஒரே வீட்டுலதான் பொண்ணு மூச்சு மாப்பிள்ளை வேணுங்கிறா.
ஆ அப்படியா?
ஆமா, ரெண்டு பேருமே.
அப்படின்னா பேர் பொருத்த மாதிரி பொருத்தமா இருக்குது.
ஐயா உங்க பேரு
ஆமா, என் பேரோ அப்பண்ண சுவாமி.
பொண்ணுசாமி. அம்மா உங்க பேரு
ஆமா.
என்னுடைய பெயர் தெய்வ பத்தினிமா.
தெய்வ பத்தினியா?
ஆமா.
சரி,
என்னோட பேரு சிவகாமி.
ஆகட்டுமா?
சரிம்மா, உங்க பொண்ணுங்களை கூப்பிடுமா, நாங்க பாக்குறோம்.
புடவை கட்டி குளிச்சிட்டு இருக்கிறாங்கம்மா, பாத்ரூம்ல குளிக்கிறாங்க. ஆமா, குளிச்சிட்டு தான் வருவாங்க. குளிச்சிட்டு துணி மாத்தணும்ல.
ஓ, குளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏமா அம்மா, ஏ இங்க இருடா.
ஏண்டா
ஏமா அந்த அந்த கேட்டோம்
கம்முன்னு
இல்லம்மா, பிள்ளைங்களுக்கு அந்த சாதகம்
அதுதான் வீடு நெருப்பு பிடிச்சது இல்ல, அந்த இதுலயே எரிஞ்சு போச்சு. ஜாதகமெல்லாம் இல்ல.
எரிஞ்சு போச்சா?
ஆமா,
அந்த கேட்டனா
ஏய் அதான் சொல்லாதடா, டேய் பைத்தியக்காரன்,
ஏ கம்முன்னு வீணா போனவளா சொல்லக்கூடாது, சொன்னா ஓடி போயிருவாங்கடி.
ஏமா சொல்லக்கூடாதா?
உண்மை சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாதா?
உண்மை சொன்னோம்னா போயிட்டாலே என்னமே பிள்ளை என்ன ஆவறது?
அப்ப கேட்டனா அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஏய்
ஆமா, இந்த மூளை
சொல்லக்கூடாது.
சரி சரி, அந்த மூல நட்சத்திரம்
அது அதையும் சொல்லாதடி,
அவங்க தெரியப்படுத்தாத.
அதுவுமா
அவகிட்ட தெரியப்படுத்தாத.
சரியா
அந்த மூல நட்சத்திரங்கிறது அதான்.
ஏய் போட்டு பாத்துக்க.
அம்மா?
ஐயா ம் ஆ ஆ
சரி, எனக்கு மனபூர்வமான உங்க பொண்ணை பார்க்கலையே, எனக்கு மனபூர்வமான சம்மதம் இருக்குது.
ஆமா
சரிங்க.
இருந்தாலும் எங்க மகனுக்கு என் தமையனுக்கு பொருத்தமா இருக்குதா அப்படின்னு நாங்க பொருத்தம் பார்க்கணும்.
ம் ஆ ஆ ஆ
ஆமா ஆமாம்மா.
ஜாதகத்தை எடுத்துருவோமா?
ஏமா அம்மா, பொருத்தம் எங்களுக்கு முக்கியம். வாழ போற பிள்ளை, நாங்க பொருத்தத்தை பார்த்தாதான் நாளைக்கு காலை முட்டை அவங்க வாழணும். அதான் ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க.
அம்மா ஜாதகம் தான் அவர் தப்புன்னு நடந்து போச்சுமா.
ஏம்மா என்னமாச்சி?
எங்க வீட்டுல நெருப்பு பிடிச்சிருச்சு.
ஓ ஐயோ ஐயோ ஐயோ,
நெருப்பு பிடிச்சி எல்லாமே வெந்து போச்சுமா.
ஏங்க இது என்னங்க இப்படி?
ஓஹோ, சாலை வீட்டுல இருந்தீங்க.
ஆமாங்க.
சாலை வீட்டுல ஏழை குடும்பமா,
ஆ
ஆமா.
சாலை வீட்டுல சாலை பிடிச்சதுக்குள்ள எல்லாம் சாதகம் எரிஞ்சு வச்சிருக்கீங்க.
எல்லாமே
சரி இருக்கட்டும்.
அம்மா ஜாதகமெல்லாம் நம்ம வீடு தீ பிடிச்சிச்சுல்ல, அதெல்லாம் எரிஞ்சு போச்சு.
அப்பயே எரிஞ்சு போச்சம்மா. வேறு பொறுத்து தான்.
அதனால பேரு பொறுத்து தாம்மா.
கை பொறுத்து மட்டும் பார்த்தா போதும்.
கையில வச்சு பார்த்துக்க வேண்டியதா, கை பொருத்தம்.
அதனால ஜாதகம் இல்லைங்க எங்ககிட்ட, பேர் பொருத்தம் பார்த்தா முடிஞ்சது.
சரிம்மா, சரி இருக்கட்டும்மா.
ம்
மகளை கூட்டு வா.
சீக்கிரமா கூட்டிட்டு வந்து.
ஏம்மா என்னம்மா பொட்ட பிள்ளைங்க இவ்வளோ நேரம் நேரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
ஒன்னமா பாத்ரூம்ல இருக்கிறாங்க.
ஏண்டி ஆயா, ஏண்டி ரெடியாகிறதுக்கு இவ்வளோ நேரம் எப்படி படுக்காரு?
ஏமா கூப்பிடுங்களா? கூப்பிடுங்களா? ஏமா கூப்பிடுங்களா?
அம்மா அம்மா அம்மா
என்ன?
கேளுங்கண்ணே.
அம்மா ஆமா,
அம்மா உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்குறம்மா.
என்ன மாப்பிள்ளை பார்த்து வந்துக்கிறியா?
ஆ
நீ கட்டிக்குவ?
அருவு கட்டவல நான் கட்டிட்டா யாரு கட்டுவாங்க என்ன?
ஓய், என்ன அம்மா மாப்பிள்ளை பார்த்து என்ன பண்றது?
நானே வயசாகி போச்சே. ஏன் ஒண்ணுமே பண்ண வேண்டாம், தாலி கட்டிட்டு போனா நல்லா அவங்க பாத்துக்கிறாங்க.
என்னம்மா பண்றது மாப்பிள்ளை? என்ன தாலிய எருமை தாலிவா?
ஓ இந்த பிள்ளைங்க யாரு?
ஏமா அம்மா, ஏமா அம்மா, ஏம்மா என்னம்மா பொண்ணு நாங்க பாக்குறோம், நீங்களே எவ்வளோ நேரமா பேசுவீங்க?
வர்றாங்கம்மா.
ஏம்மா
ஏய் என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம்னா என்னன்னு தெரியாது, எடுத்து சொல்லிடி.
கல்யாணம்னாவா?
அண்ணா அண்ணா, ஆமா கல்யாணம் சொல்றாங்க, எங்க அம்மா மாப்பிள்ளை பார்த்துட்டு சொல்றாங்க, தாலி கட்டுறது சொல்றாங்க, இதெல்லாம் என்னன்னா அது?
அம்மா கல்யாணம்னா முன்ன காலை வெட்டுவாங்க.
ஓய். ஆ ஆ.
ஐயோ,
ஐயோ.
ஏய் ஏய், என்ன என்னடி என்னடி
அம்மா
ஏமா
அண்ணா, அம்மா கல்யாணம்னா என்னன்னு கேட்டதுக்கு அவ காலை வெட்டுவாங்க சொல்றாமா.
ஏண்டி அழுவுறீங்க? கொஞ்சம் அப்பயே சொன்னேன்.
இல்லம்மா, அந்த பந்த காலை வெட்டி நடுவாங்கல்ல.
ஆட முகூர்த்த காலம்மா,
பந்த காலம் பந்தல
ஏய்
பந்த காலம்.
போறதுக்கு.
நீ ஓரமா இல்லைங்க, அம்மாளே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அம்மா சரி, அதான் கல்யாணம் சொல்றீங்க.
கொம்மாலே கேளு.
அம்மா அம்மா ஆமா, யாரும்மா மாப்பிள்ள?
அம்மா தெம்மதுராபுரி பட்டணமா.
ஆ தென்மதுரையா?
ஆமா, அவங்க பேரு சுப்புசாமி குப்புசாமியா.
ஆ ஆ ஆ ஆ குப்புசாமி சுப்புசாமி.
ஆமா, பெரிய நாங்க.
நாங்க ஸ்ரீநங்க பெரியநங்க. அம்மா
உங்களுக்கு ஏத்த பேருமா?
அம்மா அம்மா, இன்னும் எங்களுக்கு நாங்க இன்னும் சின்ன பிள்ளைங்களாவே இருக்கிறோம்.
ம் ம் ஆமா, இருந்தாலுமா எனக்கு இருக்கிறதுக்கு வயசு ஆகுது.
எங்களுக்கு எதுக்குமா கல்யாணம்? அம்மா
அம்மா அம்மா
அம்மா ஏமா அம்மா, என்னம்மா பொண்ணு பார்க்க நாங்க வந்த மாதிரி பொண்ணு நீங்களே பேசி.
எனக்கு வயசாகுது. ம்
ஏயா வசந்தா, லே வசந்தா, பொண்ணை கொடுக்குற எடுத்து சொல்ல மாட்டீங்க.
இருமா சொல்லி சொல்லி கூட்டிட்டு வரல இருமா.
என்னடி இப்படி ஊமச்சியாட்ட உட்காந்துக்கிட்டு?
ஐயோ, இந்த ஆளுகளை என்ன பேச முடியாது.
அம்மா,
அதனால அம்மா
சரி அம்மா,
நீங்க எது செஞ்சாலும் எங்களுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும்.
நம்மைக்கு தானே
ஏ நிறைய பேர் உட்காந்துக்கிறாங்க, அதுல யாரு மாப்பிள்ள?
அதனால
அம்மா. அவங்க இல்லம்மா, அது இங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரரு.
ஆனா இவருதான் மாப்பிள்ளையா?
இவருதான் மாப்பிள்ளையா?
ஏய் அடியோ, ஏம்மா என்னம்மா பிள்ளைகிட்ட தெளிவா சொல்ல மாட்டேன். என் பொறுத்து எங்கம்மா பங்கு போடுறாங்க.
சரி அம்மா, இவர் இல்ல, இவருடைய அண்ணனா,
சரி,
தம்பி.
இவங்களோட தம்பிக்கு தான் கல்யாணமா.
யார் அந்த மத்தளக்காரரா?
ஆமா
ஆமா.
ஏய் ஏ ஏ ஏ அரை
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரு. நான் மத்தளக்காரனா இருக்கணும்.
வந்து
இல்லம்மா,
பைத்தியக்காரி.
வரவே மாட்டேங்கிறான்.
ஏம்மா நான் வீடியோ பார்க்கும்போது கண்டுக்கிட்டம்மா.
அதனால இவங்களோட தம்பிக்கா
அவருடைய தம்பியா?
சுப்புசாமி குப்புசாமியா.
அம்மா அந்த மூளை
அம்மா போய் வேலை
எடுத்து முடியாது இருக்குது.
ஏமா அப்படின்னா உங்களுடைய தம்பிக்கு எங்களை பொண்ணு பார்க்க வந்துக்கிறாங்க.
ஏம்மா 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 இருமா இருமா, என்னம்மா அவன் வரான் மூ அப்படிங்கிறான்.
ஆமாம்மா. அம்மா, அந்த மூலையில அது கிடந்துச்சுல்ல குப்பை குளமெல்லாம், அது கூட்டலன்னு சொல்லிட்டு இருக்கிற.
ஏமா கேட்டா
ஐயோ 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 ஐயோ, என்னங்க?
ஐயோ கடவுளை, கேட்டல்லம்மா.
சரி அம்மா,
ஏன்னா கேட்டதாக சொல்றா.
கேட்டாங்க.
அம்மா பொண்ணு எங்களுக்கு பொருத்தமா இருக்குது.
ஆமா, கேட்டாங்கன்னு சொல்றேன்.
சரி,
அதனால நாங்க சொன்னா எங்களுடைய தமையம்மா கழுத்து நீட்டிக்குவாங்க.
உன் தம்பியும் நான் பார்க்கணும்ல.
சரி, அதனால உன் பொண்ணைய மாலையை கூட்டிட்டு வா, உடனே கல்யாணம் பண்ணலாம்.
ஆமாம்மா, அங்க போய் பண்ணிக்கலாம், வாங்க போலாம், வாங்க போலாம்.
தம்பி
கண்ணே மக்களா,
தம்பி, இதோ உங்களுக்கு நீ கேட்டதை போலவே ஒரே வீட்டு பொண்ணு வேணும் இல்ல, ஒரே வீட்டு பொண்ணு அழைச்சிட்டு வந்திருக்கிறோம்.
அண்ணா சரி.
பொண்ணு பாருப்பா, பிடிச்சிருக்குதானே?
இந்த பொண்ணா? எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும்.
ஏண்டா கண்ணு, டேய் டேய் யாராம டேய் இங்க வாடா அப்படி.
என்னம்மா? ஏங்க
ஏண்டா கண்ணு, ஏடா மாமியாவை போய் கட்டி பிடிச்சது நியாயமா?
ஏமா
ஏங்க அவரு கூட
ஐயோ ஐயா வசந்தா, லே வசந்தா, பையனுக்கு ஆர்வம் இருந்தாலும் ஓரளவுக்கு இருக்கணும்.
சரிப்பா. தம்பி
அதுதான் புழு இருக்கு நல்லா.
நாங்களும் பார்த்தா பொண்ணுங்க.
தம்பி நீ வா. இதோ உனக்கு ஏத்த பொண்ணு இது.
அண்ணா இதா பேர் என்ன?
ஆமா, இவதான் பெரிய நங்கை.
பெரியானங்க சிறியானங்க.
அந்த பொண்ணும் சமையலுக்கு ஏத்தது.
இந்த பொண்ணுயா?
ஆமாப்பா.
ஆமா.
ஐயோ இவடா இவரா
எமுண்ட மூட்டை தூக்குறோமா?
நல்ல டோர் அடிச்சு மூடியாட்டு இருக்கிறா.
சரி சரி அண்ணா, கல்யாணம் பண்ணித்தான் ஆகணுமா?
ஆ ஆமா.
சரி அண்ணா.
ம், ஆகட்டும். அம்மா மாலை எடுத்துட்டு வா, திருமணம் செய்யலாம்.
ஆகட்டுங்க. வாமா, ஜோடிக்கு ஜோடியா நில்லுங்கம்மா.
ஜோரா கை தட்டுங்க.
கை தட்டுங்க. இரு.
ஆ
கட்டட்டா
அம்மா, இதோ நம்மளுடைய மக்களுக்கு திருமணம் செய்து விட்டோம்.
ஐயா, உண்மைதான்.
அதனால மக்களை அவரவர் அரண்மனைக்கு தன்னந்தனிமையில அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயா.
சரியா?
ம்
ஆகட்டும். தம்பி, மனைவியோடு சென்று ஆயோசமாக மனைவியோடு நித்திரையோடு.
அண்ணா
உல்லாசமாக ஆகட்டும் ஆகட்டும்பா, போயிட்டு வாங்கப்பா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா. நீங்களும் போயிட்டு வாங்க.
தலைவரே.
ஏப்பா, அதான் கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் வந்தான்னு ஓடி போயிட்டாங்க. அம்மாட்டில புத்தி புத்தில சொல்லி போட்டு அனுப்ப மாட்டாங்களா?
அம்மா கண்ணு.
அம்மா அம்மா, இது நாள் வரைக்கும் அதாவது உன்னுடைய பிள்ளையும் உன்னுடைய பக்கத்துலயும் இருந்தோம்.
உண்மைதான்.
அதனால இந்த மாதிரி பத்திரமா பதனமா வியாபாரத்துக்கு போனேன்னா வயசான காலத்துல எங்கேயாவது தெரியாம வந்து வழி தவறி போயிடாத, பத்திரமா இருமா.
அம்மா. ம் அம்மா, நான் இருந்தாலும் நல்ல முறையோடு புத்தி யோசனையோடு உன் கணவரோட சந்தோஷமா இருங்கம்மா.
ஆ சரி. ஆ சரி அம்மா. அம்மா, பிறந்த வீட்டினுடைய பெருமையை தேடி தருவோம்.
ம் ஆமா.
புகுந்த வீட்டினுடைய அதாவது என்னைக்குமே உன் பேரை நாங்க கெடுக்க மாட்டோம்.
ஆமாம்மா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம்மா.
அம்மா
அம்மா
ஏம்மா ஏங்க அம்மா இவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க.
ஏம்மா
நான் யாருக்கிட்ட போய் பண்ணிக்கிட்டோம்?
உனக்கா? உனக்கு ஒருத்தருக்கு எங்கடா அவன்?
எங்கடாவே கோமாளி?
What is coming கொக்கா புண்டை?
ஏய் இதாடா உனக்கு ஏத்த பொண்ணு கேட்ட இல்ல, இதான் உனக்கு ஏத்த பொண்ணு பாரு.
ஓய், இந்த பிள்ளைக்கு இல்லையா, இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் காமு பெருத்திச்சாயா
இல்ல இல்ல ஏ இதாண்டா உனக்கு ஏத்த பொண்ணு.
இந்த பிள்ளையா?
ஆமா.
சரி ரைட்டு.
ஏய் பண்ணு படும்.
சரி அம்மா போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
அம்மா ஏம்மா இருந்து இது யாரு?
இதா என்
வேலைக்காரன்.
உனக்கு மாப்பிள்ளை தானே வேணும்?
வேலைக்காரம்மா.
வா, காலையில எங்க ஊர் பக்கத்துல ஒரு தாத்தா வந்து படுத்துக்கிறது. முடிய போலாம்.
ஆகட்டும் அம்மா.
வேலைக்காரம்மா நம்ம வீட்டுக்கு வேலை.
ஏய் வாடினா புண்டை முடிச்சு வாவேன்.
ஐயோ இதோ நாங்க சென்று வருகிறோம் அம்மா.
அம்மா வாங்க போலாம்.
போயிட்டு வாங்கம்மா.
ஆகட்டும்
போலாங்களா?
அம்மா சமந்தியம்மா,
போலாங்களா?
அப்பா ஐயா
மாமா.
சமந்தியம்மா, ரெண்டு பிள்ளைகளையும் பெற்றெடுத்திருந்தேன்.
ஐயா
ரெண்டு பிள்ளைகளையும் என்னுடைய மாளிகை கொடுத்து விட்டேன்.
ஆமா.
பிள்ளையை கொடுத்த உடனே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேங்கிற.
ஆமா
இல்லம்மா, நீ போய் அங்க தன்னந்தனிமையோடு இருக்கிறத விட எங்க மாளிகையிலேயே எங்க பிள்ளைங்கிட்டயே நீ இருந்து இங்கே இருந்து பொழைச்சுக்கு போயிருமா.
இல்லையா,
இல்லை, உன்னை
அம்மா.
அது இருக்க முடியாது.
தன்னந்தனிமையாக நாங்க அனுப்புறதுக்கு எங்களுக்கு மனம் இல்லை.
இருந்தாலும் நீங்க மாமா இருக்க முடியாது.
இல்லம்மா, தன் வீடு போல எங்களுக்கு தாய் இல்லை. அதனால எங்களுக்கு தாய்க்கு தாயாகவும் உன்னை பாதுகாக்கிறோம்.
அப்படியா?
ஆகட்டும்.
அது உங்க விருப்பப்படியே நடக்கட்டும்.
ஆமாம்மா,
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன
அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்க பண்ணிட்டாங்க, இப்ப நீங்க எப்ப பண்ணுவீங்க? ஓய்
அவன் கிடக்குறாங்க.
தேவி, இதோ என் ஆசை பிரகாரமே தமைமார் இருவருக்கும் திருமணத்தை செய்து அவரவரையும் முதலிரவுக்கு அனுப்பி வைத்து விட்டோம்.
என்னங்க? ஆமாங்க.
என்னம்மா உனக்கு ஆசை?
என்னங்க, என்னதான் இருந்தாலும் இது நாள் வரையிலும் நம்ம மகன்களுக்கு திருமணம் ஆகணும்.
சரி, ஆமா,
திருமணம் ஆகனாதான் நாம இது நாள் வரலும் இல்லற வாழ்க்கையில ஈடுபடணும். நம்ம ரெண்டு பேரும் இது நாள் வரலும் ஒன்னா இருக்கிறோம்.
சரி
என்னங்க, எத்தனை நாள் நானும் ஒரு பெண்ணு தான். ஒரு பெண்ணு வந்து பெண்ணோட ஆசை இத்தனை நாள் கட்டுப்பாடா இருந்தேன்.
சரி,
என்னங்க, நாமளும் கூடி சேர்ந்து வாழ்ந்து நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தாதான் உங்க பெயரை சொல்லும்.
ஆமா
எப்படி வசந்தா?
தேவியா, நண்பா, என் மனைவி உரைக்கிறதும் நியாயம்தான். இதுவரையிலும் தான் தமையன் தமையன் என்று இருந்தீங்களே, நானும் இதுவரையிலும் கட்பட்டு இருந்தேன்.
ஆமா
ஆமா.
ஆமா.
இப்பொழுது தமையமாறு திருமணம் செய்து விட்டோம், நாமளும் இல்லறை வாழ்க்கை இருக்குமே அப்படின்னு கேட்கிறாரு.
அந்த பாலா போன பண்டம் இல்லைங்க, அந்த பாலா போன பண்டம் கள்ள பொறுத்த ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா மறுக்கு மறுக்குன்னு கடிக்குமா?
ஏய்
இல்ல கரும்பு தான் ஒரு சூர்ணம் வாங்கி கொடுத்தா உரிக்குமா? அந்த ஓய் ஓய்
டேய், கருவா புண்டை நான் பார்த்து உனக்கு என்னத்துல அந்த கவலை?
பண்டம் பாவம் இல்லைங்க.
பஞ்சத்தையே வாங்கிட்டு இருக்கிறாப்பா.
ஏன் ஒரு பாய் எடுத்து போடு.
சாகரை உள்ள போடு.
அந்த மலையில கண்ணாடி சந்தன சோலையில
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குது.
சாமி போமே பெண்களே கூடி வருவோமே.
சரியா?
எப்போ சொல்லுவ அது?
ஆ,
எப்போ சொல்லுவ? 10 நாளைக்கு தான் அங்கே இருக்கணும், 10வது நாள் இங்கே வந்துடணும்.
அது நான் சொல்லக்கூடாது, கோமாளி தான் சொல்லணும்.
ஆ, அது ஏன் சொல்லலை?
சோலையில
கோமாளி அது அவனுக்கு தெரியாதுல்ல. நான் பொட்ட பிள்ளைகிட்ட போய் அதை சொல்ல முடியுமா?
கூடி போமே கண்ணாடி குங்கும சோலையில சாந்த மனையில கண்ணாடி சந்தன சோலையில காதல் கிளியே கட்டி கருத்தே முத்தத்தாரடி.
மாமா மாம்பழம் வச்சிருக்கேன். மாமா மாம்பழத்தை பறிப்பத போது என்ன ஆசை பண்ணா மங்கை கொலை தீர்வத போது.
ஏங்க முடிஞ்சாங்க?
மந்திரி, இதோ என் தமைமாருக்கும் திருமணத்தை செய்து இப்போ 3 மாத காலங்கள் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆ சரி சரி.
இதுக்கு மேல
ஆ
தமைமார்களை விட்டுவிட்டு நான் இனிமேல் வியாபாரத்தை செல்லணும்.
ஆ ஆமா ஆ
ஏன்னா கல்யாணத்துக்கு எல்லாம் செலவு நிறைய பண்ணிருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆ ஆ
இதுக்கு மேல் வியாபாரத்துக்கு சென்று இந்த கல்யாணத்துக்கு செலவான பணங்கள் எல்லாம் மீண்டும் நான் சம்பாதிக்கணும்.
ஆ ஆமா. ஆ ஆ சரிங்க.
அதனால என் மனைவி இடத்துல சொல்லிட்டு நான் வியாபாரத்துக்கு போகணும். கண்ணை தெய்வா,
ஐயோ அம்மா, ஐயோ
என் மனைவியாகப்பட்டவர் எப்பொழுதும் இல்லாத வாழ்ந்திருக்கிறாரே, என்ன உடல்நிலை சரியில்லை இருக்குமா?
ஆ ஏன் ஒரு ஆ
தம்பி சுப்பண்ணா, சுப்பண்ணா, தம்பி, தம்பி, என்னன்னு தெரியல, உன் அன்னையார் ஆகப்பட்டவர் உடல்நிலை சரியில்லையாட்டுக்குது.
அண்ணா
அதனால் வைத்தியரை போய் அழைத்து வசிக்கிறோம்.
அப்படியா? போறேன்.
அம்மா,
வைத்தியத்தை மருந்து வாங்கிட்டு வந்தேன். பணம்
ஏப்பா வைத்தியரை கூட்டு வந்தீங்களா?
வைத்தியரா?
எந்தாண்டு போகணும்?
இல்லப்பா, அன்னையாருக்கு உடல்நிலை சரியில்லை.
அப்படியா?
ஆமா, வைத்தியம் பார்க்கணும். வைத்தியரை கூட்டு வா.
ஆ ஆகட்டும்.
எங்க ஊர்ல ஆட்டு கால் வழியா கட்டு போடுற ஆளுக்கு.
ஐயோ எனக்கு தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்துது அம்மா, எனக்கு வாந்தியே நிக்க மாட்டேங்குதே.
ஐயா வைத்தியரே, ஏய் ஐயா வைத்தியரே, ஏதோ என் மனைவியாகப்பட்ட தெய்வாவுக்கு உடல்நிலை சரியில்லாத வாந்தி இருக்கிறார்.
What is coming? ஆ சரி சரி. ஆ ஆ ஓ ஆ ஓ வாமிட்.
அவர் என்ன உடல்நிலை என்று செக்கப் பண்ணி பாருப்பா. ஆமா.
That's all right. Okay okay.
ஐயோ அம்மா, ஐயோ எனக்கு தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்துதே. ஐயோ எனக்கு மாங்காய் திங்கணும் போல இருக்குது அம்மா.
ஒரு சேராத பண்றது திட்டு போனா
ஐயோ எனக்கு சாம்பல் திங்கணும் போல இருக்குது ஆயா.
பவுத்துல கட்டிக்கும். ஓய் வாசம் பூராலாம் பெருபி நாத்த மாட்டேங்குது. டேய் சாதப்ப
ஏய், டாக்டர் பேர் என்ன?
டாக்டர் இது this is homeopathy doctor.
ஏய், ஓமையா.
ஓய் ஹோமியோபதி.
ஐயோ டாக்டரு, எனக்கு என்னமோ தெரியல, மயமயன்னு இருக்குது.
ஆ சரி சரி. ஆ ஓ வாந்தியா?
எனக்கு வாந்தியா வருது. ஐயோ எனக்கு வாந்தியா வருது.
ஆ
உங்க கையை அப்படி கடிக்கலாம் போல இருக்குது.
ஏங்க ஐயவா?
ஐயோ எனக்கு மாங்காய் திங்கணும் போல இருக்குது.
மாங்கா.
எனக்கு அப்படியே சாம்பல் அள்ளி அள்ளி சாப்பிடணும்னு இருக்குது.
அம்மா அம்மா அந்த டைம் இருமா.
அதான் வராங்க.
ஐயோ ஐயோ எனக்கு
ஸ்பெஷல் டாக்டர் வரான்.
வரையா? டாக்டர் MBBS.
இல்ல நான் இவனுக்கு பியூனுமா, டாக்டருக்கு பியூனு.
ஆனா நீ செத்த எடுக்கிறாளா?
ஆமா, நான் செத்து போனா தானே எடுக்கிறாள்.
பிள்ளைக்கு என்னன்னு பார்த்து சத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா ஆமா, இப்படி இங்க வாமா வாமா, நடுவுல நில்லு.
ஐயோ எனக்கு
ஓரம் போவாத, காத்தடிக்குது.
ஆமா, உள்ள விழுந்துருவா.
இப்ப சொல்லுமா.
ஐயோ எனக்கு தலையில சுத்துற மாதிரி இருக்குது.
அப்படியா?
எனக்கு அடிக்கடிக்கு வாமிட் வருது.
ராவா குடிச்சிருப்போம்மா.
ஐயோ என்னங்க
சரி, அது கூட கொஞ்சம் இதாக இருக்கணும்.
எனக்கு அப்படியே உங்க கையை கடி
டேய், நான் சொன்னது சரியா தான் போச்சு பாத்தீங்களா?
எப்படி?
குடிச்ச உடனே வெறி திரும்பி போச்சு.
ஐயோ எனக்கு மாங்காய் திங்கணும் போல இருக்குது.
உப்பு மிளகு தூள் சொல்லுதா?
ஆமா ஆமா. ஐயோ
இல்ல இல்ல, அதான் உப்பு மிளகு தூள் சொல்லுதா?
ஐயோ உப்பு மிளகா மட்டும் இல்ல, எனக்கு அந்த சாம்பலை பார்த்த உடனே அந்த சாம்பலை திங்கணும் போல இருக்குது.
சுண்டல்
ஐயோ அந்த பச்சை சுண்டலு நல்லா வேவிச்சு அந்த சுண்டல் திங்கணும் போல இருக்குதுங்க.
நல்லா பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு நல்லா காரமா வணக்கி.
ஆமா கிள்ளி போட்டு வணக்கி.
உட்காரு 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 உட்காருமா.
ஐயோ நான் உக்காருமா? சரிங்க.
நல்லா சாஸ்தானமா உட்காந்துக்கணும்.
ஆ
இப்படி டேய், அப்படியே உட்காரு, இப்படி உட்காருவா, இப்படி கூட்டமா உட்காரணும்.
ஐயோ கூட்டமாவா?
ஆமா, அப்படி உட்காரு.
சரிங்க.
கூட்டமா உட்காந்துக்கிட்டு நடுவில் ஒரு பாட்டில் ஒரு தண்ணி டப்பா, 2 டம்ளர் வச்சுக்கிட்டு ஊற்றிக்கிட்டு ஒரு கையில டம்ளர் எடுத்துக்கிட்டு அப்படி சேர் சொல்லிக்கிட்டு சாப்பிடணும்.
உக்காந்துக்கிட்டு ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, அப்படி
அப்ப தலை சுத்தாது.
அது சாப்பிட்டா வாந்தி வராதா?
தனியா போய் குடிச்சா வாந்தி வரும்.
அண்ணா அண்ணா எனக்கு சேர்த்து வாங்கிட்டு வாண்ணா. ம்.
இப்ப இந்த பிள்ளை போதையில தான் வந்து உட்காந்துட்டு இருக்குதா?
ஐயோ ஐயோ டே யாரா உன் புட்டக்கண்ணா. ஐயோ எனக்கு மயமை ஏண்டி வசந்தா இதை கேட்க மாட்டேன். ஒரு பொம்பளைக்கு வாமிட் வருது வாந்தி வருது நிக்கா தலை சுத்தலா இருக்குது.
ஏண்டா நீ ஏதாவது அந்த பிள்ளை குடுத்தியா?
என்ன ஊம்பவா?
ஐயோ என்னை வச்சு என்ன அப்படி கங்காச்சி பண்றீங்க? எனக்கு வாந்தி வருது, எனக்கு தலை சுத்துது அம்மா.
நாடி பிடிச்சு பாரு,
நாடி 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 புடிச்சு பாரு.
நாடி பிடிச்சு பார்த்து பாரு என்ன.
கையே இந்த கையே நாடியாடுன்னு தான் இருக்குது.
வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கும். பாரு பாரு பாரு, நாடி நாடி பாரு.
எங்கம்மா தொலைவுது?
இங்க எங்கப்பா நாடி? இங்க வயிற்றுலயா இருக்கும்.
ஒருவேளை இங்க இருக்குமா நாடி?
ஏய்
நாடி நாடி.
ஏமா டாக்டர்னா அங்கங்க தொட்டு பாப்பா, ஏதோ கொழுப்பு கட்டிக்கிட்டுக்குதா அப்படின்னு.
ஏன் இருமா, கொழுப்பு கட்டிக்கண்டாங்க.
ஐயோ கொழுப்பும் கட்டல கிழுப்பும் கட்டல, கம்முன்னு இருங்க. என் கைய பிடிச்சு பார்த்து எனக்கு என்ன நடக்குது?
அம்மா நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேம்மா, நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன்.
என்னது? எப்படி?
முகம்லாம் வெளுத்து போய்க்குது, கொங்க மாரெல்லாம் பெருத்து போய்க்குது,
வெளுத்து போச்சு, வெளுத்து போச்சு.
ஆமா
வவுறு கொஞ்சம் விட்டு எடுக்குதுமா, செனையாகிறன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
யாரோ சென்ன பண்ணி போட்டாங்க.
ஏண்டா டேய், நான் சிந்து மாடா கறவை மாடா இல்ல காளை மாடா?
அட அதெல்லாம் ஏமா அங்கே அவ்வளவு தூரம் ஏன் போற?
எங்க டாக்டர் இல்லாதப்பெல்லாம் நான் தான் பாக்குற ஆளு.
ஆமா
ஐயோ, நீதான் பாப்பியா?
ஆமா, அசிஸ்டன்ட் நான் தானே.
சரி சரி.
வந்த உடனே ஆஸ்பத்திரியில கட்டி போடுவாங்க. வந்து சொன்ன உடனே டாக்டர் இல்லாதப்ப நான் தான் டாக்டருங்க.
என்ன பண்ணுவ
இவ்வளவு தூரத்துக்கு கிளவுஸ் போட்டுக்குவேன்.
சொல்றேன் சொல்றேன்.
இவ்வளவு தூரத்துக்கு?
ஆமா, கிளவுஸ் போட்டாலும் வளவளப்பு தன்மை இல்லை. அதனால இங்க வா, பட்டைப்பா சோப்புக்குதுல, பட்டைப்பா சோப்பு வாங்கிட்டு வந்து தண்ணியில் நினைச்சி அப்படியே கொஞ்சம் ஏன்னா சோப்பு தொட்டுட்டா கொஞ்சம் வளவளப்பு வந்துடும்.
ம் ஆமா. நினைச்சி ஓஹோ சரி சரி.
நல்லா இது மட்டும் தொடவிக்கிட்டு நல்லா கும்மிமா கும்மி, நல்லா மாட்டை கும்மி சொல்லி விட்டா கையெடுத்து முட்டை உள்ள போதும்.
ம் சரிம்மா.
ஆமா,
அப்போ கண்டுபிடிச்சு போடலாம். ஒரு மாசமா
தேவலோட பையன் மாடா நானு.
3 மாசமா 5 மாசமானு கண்டுக்கலாம்.
ஏமா
ஐயா டே, யாராவது டாக்டரை கூப்பிட்டு ஆயா என்னாடி இந்த ஊர்ல மாட்டு டாக்டரா எனக்கு சிக்கிறீங்க?
ஏமா நான் மாட்டு டாக்டருக்கு தீவணுமா?
ஐயா சரிங்க.
ஆள் அந்த டாக்டர் வேலைக்கு போயிட்டாரு வெளியூர்.
இந்த
நான் வேலை இல்லாம இருந்தேன். இவர் கூப்பிட்டாரா, சரி இதை எடுத்து கொடுக்குற வேலை தானே அப்படின்னு வந்துட்டேன் நானு.
சரிப்பா.
நல்லா சென பாப்போமா.
இல்லப்பா, உன் ஜனையும் எனக்கு வேண்டாம். ஏப்பா, இந்த சந்தோஷமான இந்த காரியத்தை என் கணவர்கிட்ட தான் முன்ன சொல்லணும்.
ஆமா
யார் உங்களுக்கு
நான் அங்க இருக்கிறாரு பாரு. ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குதுடி
பிறந்த பிள்ளை பார்க்காத.
ஐயா வைத்தியரே,
அம்மா.
மகாராஜா,
மகாராஜா.
வைத்தியரே, என் மனைவிக்கு என்னப்பா?
உங்க மனைவிங்களா? மகாராஜா, உங்க மனைவி உண்டாக்கிதுங்க, உண்டாக்கிதுங்க,
என்னப்பா அப்படின்னு என்னப்பா?
ஏங்க
கற்பம் தரித்திருக்கிறாங்க.
அப்படி சொன்னாலும் புரியாது.
என் மனைவி கர்ப்பவதியா இருக்கிறாரா?
ஆமா
ஆஹா, தம்பி தம்பி தம்பி,
சென்னையாயிட்டான். அண்ணா
வா. நம்மளுடைய மாலையில சந்தோஷமான விஷயம்.
என்னண்ணா?
ஏங்க மகாராஜா, ஒரு நற்செய்தி சொல்லிக்கிறோம்.
அன்னியாகப்பட்டவர் இருப்பா இருப்பா.
எங்களுக்கெல்லாம் ஒரு
அன்னியாகப்பட்டவர் கர்ப்பவதியா இருக்கிறார்களாம். சந்தோஷமான விஷயம்.
கர்ப்பவதி
ஆமா.
வேறு வேற தான்.
இல்லப்பா, அன்னையாருக்கு குழந்தை பிறக்க போகுது.
ஏற்கனவே மண்டை குழியாடுங்க தம்பி.
குட்டி குழந்தை, என்னோட குட்டி குழந்தைடா.
ஆமா
ஏய், உங்க அண்ணனோட குட்டி குழந்தை, உன்னோட குட்டி குழந்தை இல்ல.
சரி, அதனால இதோ மருத்துவம் பார்த்திருக்காங்க.
அப்படியா?
இவருக்கு நம்ம வீட்டுல
நான் எடுத்துட்டு வரேன்.
ஐயா மருத்துவரே, இதோ என் மனைவிக்கு வைத்தியம் பார்த்ததுனால பாரு, முத்து வைடூரியம் கோமேதம் என்று சொல்லக்கூடிய நவரத்தினத்தை என் தமையமார் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க.
மகாராஜா, எனக்கா இம்புட்டுமா?
ஆமா ஆமா.
ஆமா, அந்த தொச்ச வேலையை முடிச்சுட்டு கூத்துக்கு வந்து சேரு.
இது மட்டும் இல்ல, இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய பணம் கொடுப்பாங்க, வாங்கிக்கப்பா.
இன்னைக்கு இல்லைங்க.
இது நான் கொடுத்தது. என் தம்பி உனக்கு உட்கார வச்சு கொடுப்பா.
என்ன என்னடா உட்கார வச்சுக்கு கண்ணு அப்படியா?
டேய் ஏ பொட்டி சலிச்சு சலிச்சது.
வேறு காலம் பார்க்கவும் சொல்லி அனுப்பிச்சு விடுங்க.
சரி,
வரக்குள்ள ஏதாவது 1 லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு வந்துடுறோம்.
எதுக்கு ஆகட்டும்பா, எடுத்து செல், எடுத்து செல்.
வராட்டி கூட தோட்டிக்கிட்டு உருவி போடலாம். தூக்குதான் முடியாதுங்க.
ஆ தம்பி,
ஐயோ
அண்ணா
நம்ம வீட்டுல சந்தோஷமான விஷயம்.
உண்மைதானா?
அதனால வந்தவருக்கு போறவருக்கெல்லாம்
வாரி வாரி கொடுக்கிறேன்.
ஆகட்டும், கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப மருத்துவத்துக்கு டாக்டர் ரெடியா இருக்கணும். இப்ப செக்காப்புக்கு மட்டும் 1,00,000 ரூபாய் கொடுத்துருக்குறேன். செக்காப்புக்கு மட்டும்
ஆமா.
1 லட்சம்.
1,00,000 ரூபாய் கொடுத்துருக்குறோம். அப்படின்னா பிரசவத்துக்கு நாங்க எவ்வளவு கொடுப்போம்? 10 லட்சம் ரூபாய்க்கு மேல கொடுப்போம்.
ஆமா ஆமா, நீ அன்னை ஓய்வு எடுக்கட்டும்,
சரியா? சரி. அதனால வந்தவருக்கு எல்லாம் இனிப்பு கொடுவே, வாரி வாரி.
சரிங்க சரிங்க. ஆமா, ஏங்க ஏங்க மகாராஜா மகாராஜா எங்க வாங்க. இப்பதான் பொண்டாட்டி தனியாக்கிறாள், திருப்பி எங்க கூட்டு போற?
ஏய்.
ஓய்வு எடுக்க.
தனியா படுங்க. சரி, முட்டாய் கொடுக்கணுமா இனிப்பு கொடுக்கணுமா?
ஆமா,
அள்ளி ஊர்ல உள்ள வாங்க.
என்ன
என்ன ஒரு
முட்டாய்ங்க.
பானையில ஊரல விடுற. சரி.
இத முதல் அண்ணா அந்நியாகப்பட்டவர் கற்பம் தரித்தத நம்ம மனைவிட்டெல்லாம் சொல்லணும்ல, நமக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமா ஆமா.
அவங்களும் கூப்பிட்டு சொல்லலாம். தேவிகளா.